أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون بالأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வேறு எந்த சமுதாயத்திற்கும் தராத ஒரு பெரும் பாக்கியமான இந்த ஜும்மாவுடைய நேரத்தில் ஒரு பெரும் எண்ணிக்கையான மக்கள் இந்த இடத்திற்கு வராமல் இந்த இடத்தை தவிர்த்திருக்கிறார்கள், கை சேதப்பட்டிருக்கிறார்கள், நஷ்டப்பட்டிருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். வாரத்திலே ஒரு மணி நேரத்தை ஒதுக்கி வல்ல இறைவனுடைய வழிகாட்டுதலை அறிந்து கொள்ள முடியாத இந்த சமூகம் இன்னும் பல இன்னல்களையும் கஷ்டங்களையும் சந்திக்குமோ என்ற கவலையோடு சும்மா உரையை துவங்குகிறேன். +2 பரீட்சையினுடைய ரிசல்ட் நம்மளுக்கு வந்துச்சு. எல்லா ரிசல்ட்டுகளிலும் முந்தி இருப்பது பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். இன்னும் சில வருடங்கள், ரொம்ப பெரிய தூரம் இல்லை, இன்னும் சில வருடங்களில ஆண்களுக்கு இடஒதுக்கீடு தாருங்கள் என்று கோரிக்கை வைத்து போராட்டம் நடத்தக்கூடிய நிலைக்கு வரும். அந்த அளவிற்கு ஆண்களை விட பெண்கள் படிப்பில் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். எண்ணிக்கையில, மார்க் அடிப்படையில, அறிவின் அடிப்படையில. ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு சூழ்நிலை அடிப்படையிலேயே அவர்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் என்பது மிக குறைவு. ஆண்களுக்கு இருப்பதை காட்டிலும் பெண்களுக்கு மிக குறைவு. அதனால் அவர்களால் முழுமையாக அந்த கல்வியிலே கவனம் செலுத்த முடிகிறது என்பது யதார்த்தமான உண்மை. ஆனால் உண்மையில் யார் இதை முழு கவனத்தோடு எடுத்து இதை எதிர்கொள்ள வேண்டும், வெற்றியடைய வேண்டும், எண்ணிக்கையிலே அதிகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண் சமுதாயத்தின் மீது கடமையாக இருக்கிறது. மார்க்கமும் அப்படித்தான் வழிகாட்டுகிறது. ஒவ்வொரு தேசமும் சமூகமும் அப்படித்தான் எதிர்பார்க்கிறது. இதை கவனத்தில் கொள்ள வேண்டிய கடமையும் பொறுப்பும் சமுதாயத்திற்கு இருக்கிறது என்பதனை சுட்டிக்காட்டிவிட்டு என்னுடைய தலைப்பிற்குள்ளே செல்கிறேன். இந்தியா எத்தனையோ வருடங்கள் முன்னேறி இருந்தாலும் இஸ்லாமிய சமூகம் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் பின்னோக்கித்தான் இருக்கிறது. இஸ்லாமிய சமூகத்துல கிட்டத்தட்ட பாதி பேர் கல்வி அறிவு பெறாதவர்களாக இருக்கிறாங்க. மூன்றில் ஒரு பகுதி பேர் மட்டும்தான் கல்லூரிக்கு செல்றாங்க. அதிலும் மூன்றில் ஒரு பகுதி, மூன்றில் ஒரு பகுதி கல்லூரிக்கு செல்றாங்க. அதிலும் மூன்றில் ஒரு பகுதி தான் மேற்கல்விக்கு செல்றாங்க.
இது மிகவும் கவலைக்குரிய விஷயம். இதை மாற்றியாக வேண்டும் என்ற கடமையும் பொறுப்பும் இந்த சமூகத்திற்கு இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் நாம் வெறுமனே வெறும் தொழுகையும் வணக்கமுமாக நாம் இருந்து விட்டோம் என்று சொன்னால், அது இல்லை என்று சொல்லவில்லை, அதுதான் அவசியம், அதுதான் கட்டாயம். ஆனால் இந்த சமூகத்தினுடைய எல்லா வளங்களையும், இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா வளங்களையும் அனுபவிக்கக்கூடிய, பெறக்கூடிய தகுதி படைத்தவர்கள் நாம். ஆனால் நாம் இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதனை உணர வேண்டும். கல்வி என்ன செய்யும்? இந்தியாவை உலகம் முழுக்க இரண்டு நபர்களை கொண்டு அடையாளப்படுத்துவார்கள். ஒன்று மகாத்மா காந்தி, இன்னொன்று டாக்டர் அம்பேத்கர். டாக்டர் அம்பேத்கர் என்பது அவருடைய பெயரா? கோட்டு மாட்டிக்கிட்டு கண்ணாடி போட்டுக்கிட்டு இருப்பாரு. டாக்டர் அம்பேத்கர் என்பது அவருடைய பெயரா? இல்லை, அது அவருடைய பெயர் அல்ல. ஒருவேளை பாபா சாஹிப் என்பது அவருடைய பெயராக இருக்குமா? இல்ல. அவருடைய உண்மையான பெயர் என்னது? பீம்ராவ் ராம்ஜி. அதனாலதான் BR அம்பேத்கர்னு போடுவாங்க. பல இடங்கள்ல அந்த BR அப்படிங்கிறத கூட போடாம விட்டுருவாங்க. அப்ப அம்பேத்கர் என்பது யாருடைய பெயர் என்று சொன்னால், அம்பேத்கர் என்பது அவருடைய ஆசிரியருடைய பெயர். இன்றளவிற்கும் அம்பேத்கர் என்று சொன்னால் அடையாளப்படுத்துவதற்கு தன்னுடைய ஆசிரியர் பெயரையே அடையாளப்படுத்தி விட்டு சென்றாரே, அந்த நபர் யார் என்று சொன்னால், மத்திய பிரதேசத்தினுடைய ஒரு மிக மிக குக்கிராமத்தில் பிறந்த 14 பிள்ளைகளில் 14வது பிள்ளையாக பிறந்தவர். 14வது பிள்ளையாக பிறந்தவர். அவர் பள்ளிக்கூடத்துக்கு போறாரு. அங்கே நடக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு செய்யக்கூடிய கொடுமைகள் அனைத்தையும் அனுபவித்தே அந்த பள்ளிக்கூட படிப்பை முடிக்கிறார். அவருடைய தந்தை பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல வேலை செய்யக்கூடிய கடைநிலை ஊழியராக இருக்கிறார். அங்கே அவருக்கு வேலை செய்யக்கூடிய இடத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய டார்ச்சர், அவர் தலித்தாக இருப்பதனால் உயர் அதிகாரிகள் செய்யக்கூடிய டார்ச்சரின் காரணமாக குடும்பத்தோடு பம்பாய் பகுதிக்கு வருகிறாங்க. அந்த பம்பாய் பகுதிக்கு வருவதற்கு கூட கை செலவிற்கு கையிலே பணம் கொடுத்து அனுப்புபவர் தான் அவருடைய பீம்ராவனுடைய ஆசிரியர் அம்பேத்கர். அந்த ஆசிரியர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, நீங்க பம்பாய்க்கு போங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்கூல்ல நீங்க போய் சேருங்க சொல்லி எடுத்து சொல்லி நீங்க பிள்ளைய சேருங்கன்னு சொல்லி சேர்க்க வைத்தார். அந்த பள்ளிக்கூடத்தினுடைய சரித்திரத்துல தலித்தினுடைய மாணவராக சேர்ந்த ஒரே மாணவர் டாக்டர் அம்பேத்கர் பீம்ராவ். அவர் போறாரு, படிக்கிறாங்க, பள்ளி படிப்பு முடியுது, கல்லூரி படிக்கணும். என்ன செய்யறது? வசதி இல்லை. 14வது பிள்ளையாக பிறந்திருந்தால் எவ்வளவு கஷ்டம் குடும்பத்துல.
அப்பொழுது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய, பம்பாய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக அப்பொழுது இருந்த ஒரு மாநிலம் பரோடா மாநிலம். பரோடா பேங்க் இல்லையா, இப்போ அந்த மன்னரிடத்துல ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அப்பொழுது அந்த கல்வி திட்டம் இருந்துச்சு. வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சு அந்த மாணவரை படிக்க வைப்பாங்க. படிச்சுட்டு வந்தாக்க 10 வருடம் அவங்களுடைய ஊழியராக பணி செய்ய வேண்டும். அந்த கவர்மெண்ட்டுக்கு போறாரு, பரோடா கவர்மெண்ட்டுக்கு மாநில அரசிடத்துல போறாரு. எக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டுட்டு வெளிநாட்டுக்கு படிக்க போறாரு. கொலம்பியாவில் போய் படிக்க போறாரு. கல்லூரி படிப்பு. கல்வியை எப்படியெல்லாம் தேட வேண்டும், எப்படியெல்லாம் பெற வேண்டும், இந்தியாவிற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் எதையெல்லாம் எப்படியெல்லாம் தேடி தேடி பார்த்தார், பிடித்தார், படித்தார், பெற்றார், சாதனை பெற்றார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. எனக்கு சும்மா மேடையில அம்பேத்கரை பத்தி பேசணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை. ஏனென்றால் இந்த சமூகத்திற்கு அப்படி ஒரு எடுத்துக்காட்டை சொல்லியாக வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். கொலம்பியாவிலிருந்து படிச்சு முடிச்சுட்டு வர்றாரு. இவருடைய சமூக சிந்தனை, தேசத்திற்கு தேவையான சிந்தனை, மனிதாபிமானமான அவருடைய அறிவு, கல்வி அறிவு, இதையெல்லாம் பார்த்துட்டு அந்த பரோடா மன்னர் சொல்றாரு, 2 வருஷம் என்னிடத்துல வேலை பார்த்துட்டு போதும், நீ உன்னுடைய வேலையை பாரு. உன்னுடைய வேலை பார்க்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. ஏன்னா நீ அந்த அளவிற்கு இந்த தேசத்திற்கு நீ பணி செய்ய போற. உன்னை படிக்க வச்ச பெருமை எனக்கு இருக்கட்டும், நீ 10 வருஷம் வேலை செய்வானா, 2 வருஷத்துல நீ போன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டார். உடனே அவர் என்ன செய்யறாரு, லண்டனுடைய பல்கலைக்கழகத்திற்கு அவர் அப்ளிகேஷன் போடுறாரு டாக்டர் படிப்புக்கு. லண்டன்ல இருக்கக்கூடிய பாரிஸ்டர் படிப்புக்கு போடுறாரு. ஸ்காலர்ஷிப்ல அங்க போய் படிக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக ஒரு நபர் இருக்கிறார். அவரை பற்றியும் நம்ம சொல்லணும். பிரிட்டிஷ் அரசினுடைய சாரட் வண்டியை நீங்க பார்த்திருப்பீங்க. பிரிட்டிஷ் அரசி போவாங்க. அந்த சாரட்டு வண்டியை போல அந்த நாட்டில் வேறு எவரும் சாரட்டு வண்டி வைத்திருக்க கூடாது. அது அந்த நாட்டினுடைய சட்டம். ஆனால் ஒரு பெரிய பணக்காரர் என்ன செய்யறாரு, அவருக்கு ஒரு ஆசை, இதே சாரட்டு வண்டி மாதிரி நம்ம ஒரு சாரட்டு வண்டியை உருவாக்கணும். அதே மாதிரியே செய்யறாரு, ஒரு இன்ச்சு கூட பிசகாம அப்படியே செய்யறாரு. செய்து அவர் அந்த சாரட்டு வண்டியில லண்டன்ல ஒரு வெள்ளோட்டம் போறார். உடனே போலீஸ் அவரை கைது பண்றாங்க, அவர் மேல கேஸ் பதிவு பண்றாங்க. அவருக்காக வாதாடுவதற்கு எந்த வக்கீலும் வரல. ஏன்னா அமெரிக்காவிற்கு சுதந்திரம் கொடுத்த நாடு பிரிட்டன், அதனுடைய அரசினுடைய அரசாங்கத்தினுடைய எதிராக நடக்கக்கூடிய வழக்கு, அதுல போய் யார் தலையிடுவாங்க? எந்த வழக்கறிஞர் போய் வழக்காடுவார்? ஆனால் ஒரு வழக்கறிஞர் இதை நான் எடுத்துக்கொண்டு வழக்காடுகிறேன் என்று வருகிறார். வழக்காடு மன்றத்துல சிங்கிள் ஷாட்ல அடிச்சு ஜெயிச்சிட்டார். என்னன்னு சொன்னா, அந்த சாரட் வண்டியில பூட்டப்பட்டிருக்கக்கூடிய 8 குதிரைகள், ரெண்டு ரெண்டு ரெண்டாக 4 செட்டு 8 குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கும். அந்த 8 குதிரைகளும் வெள்ளை ஆண் குதிரைகள். ஆனால் இந்த நபர் தொழிலதிபர் அமைத்திருக்கக்கூடிய சாரட்டு வண்டியில 8 ஆண் குதிரைகள் அவருக்கு கிடைக்கல. 5 ஆண் குதிரை தான் கிடைச்சிச்சு, 3 பெண் குதிரை. ஆனால் பார்ப்பதற்கு அதே மாதிரிதான் இருக்கும். இவர் நீதிமன்றத்துல இதை எல்லாத்தையும் எடுத்து சப்மிட் பண்ணி கேஸை உடைச்சு அவரை வெளியே கொண்டு வர்றார். அவர் இந்தியாவை சேர்ந்த முகமது அலி ஜின்னா என்று சொல்லக்கூடிய ஒரு வக்கீல். அவர் தான் பாகிஸ்தானை பிரிச்சுட்டு போனாருன்னு இன்று வரைக்கும் அவர் மேல் அவமானகரமான முத்திரை குத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுல 2 விஷயங்கள், முகமது அலி ஜின்னாவுடைய திறமையும் அதில் இருக்கிறது, ஜனநாயகம் அங்கே இருந்தது என்பதனையும் இதில் நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம் பார்ப்பதற்கு.